இவர் முன்னை நாள் ஊவா மாகாண முதலமைச்சர் மஹிந்த ராஜபக்சவின் மிகவும் நெருங்கிய கூட்டாளி. இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அரசாங்கம் தன்னை பழி தீர்த்து கொள்வதற்காக கைது செய்கிறது, பாராளுமன்றத்திலே அரசாங்கத்தை எதிர்த்து கூச்சல் குழப்பமிடுகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்து வந்தவர். எப்பொழுதுமே சர்ச்சையிலே மாட்டிக்கொள்கின்ற எங்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர் பதிவிட்டிருந்த ஒரு பதிவு இன்று அதற்கு எதிராக போலீசார் வழக்கு போடுகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்கலாம். இன்றைய தினம், அதாவது இந்த புதிய கட்சி ஆட்சிக்கு வந்து அவரை அழிக்கிறோம் இவரை அழிக்கிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் எவரையும் கைது செய்யவில்லை என்று சொல்லி நாங்கள் எல்லோருமே கருத்துக்கள் தெரிவித்து வந்திருந்த நிலையிலே இன்றைய தினம் மீண்டும் ஒரு கைது இடம்பெற்றிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த நாடாளுமன்றத்திலே நல்லம்மா நல்லம்மா என்று சத்தம் போட்டவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வல்வெட்டித்துறையிலே போய் ஆற்றிய ஒரு உரையில் இப்பொழுது உங்களுக்கு நல்லம்மா என்று கேட்ட அந்த விடயத்தை இவர் நல்லம்மா நல்லம்மா என்று சொல்லி அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறு கிண்டல் கேலிகளோடு பாராளுமன்றத்தில் உரையாற்றி வந்த ஒருவர் சாமர சம்பத் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்படுவாரா அல்லது விடுதலை செய்யப்படுவாரா என்றால் கைது செய்யப்பட்டார், விடுதலை செய்யப்பட்டார், கைது செய்யப்பட்டார், விடுதலை செய்யப்பட்டார், மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் இன்று நடந்திருக்கிறது. என்ன எப்படி சொல்கிறீர்கள் என்று பார்த்தால் 3 குற்றங்களுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2016ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு செயலுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 2016ஆம் ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பைகள் வாங்குவதற்காக அவர் ஒரு காசோலை ஒன்றினை வங்கியிலிருந்து கடனாக பெற்றிருந்தார். பெற்றுக்கொண்ட அந்த காசோலையை அவர் ஒரு சேரிட்டி ஒன்றை ஆரம்பித்து தனது வங்கி கணக்கிலே போட்டுக்கொண்டார் என்றுதான் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாகத்தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவரை கைது செய்திருந்தது. நாங்கள் சாதாரணமாக நினைப்போம், என்ன இலங்கையிலே கைதுகள் இடம்பெறும், பின்னர் பிணையிலே அவர்கள் வந்து விடுவார்கள். அதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவரை கைது செய்வதும் பின்னர் விடுதலை செய்வதும் தானே இலங்கையினுடைய சட்டமாக இருக்கிறது. அப்படிதான் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அவர் 2 குற்றங்களுக்கு விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் ஒன்றுக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்.
இவர் கைது செய்யப்பட்டிருப்பது பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தில் ஒரு கிளர்ச்சி இல்லாமல் போயிருப்பது என்று தான் பலர் கருதுகிறார். என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தை எப்போதும் உற்சாகமாகவும் கேலி கிண்டலோடு வைத்திருக்கக்கூடிய ஒருவர். இவர் முன்னை நாள் ஊவா மாகாண முதலமைச்சர் மஹிந்த ராஜபக்சவின் மிகவும் நெருங்கிய கூட்டாளி. இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அரசாங்கம் தன்னை பழிதீர்த்து கொள்வதற்காக கைது செய்கிறது, பாராளுமன்றத்திலே அரசாங்கத்தை எதிர்த்து கூச்சல் குழப்பமிடுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்து வந்தவர். அவர்தான் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டு இருக்கிறார். அது தவிர இன்னொரு விடயம் இருக்கிறது. எப்பொழுதுமே சர்ச்சையிலே மாட்டிக்கொள்கின்ற எங்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வெளியிட்ட ஒரு காணொலியை எடுத்து தனது காணொலியிலே வெளியிட்டு இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக்கு சமர்ப்பணம் என்று அவர் பதிவிட்டிருந்த ஒரு பதிவு இன்று அதற்கு எதிராக போலீசார் வழக்கு போடுகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறது. போலீஸ் தரப்பால் நெல்லியடியிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு கைது, அந்த கைது தொடர்பாக முன்னுக்கும் பின்னுக்கும் கத்தரிக்கப்பட்ட ஒரு காணொளி, அது முன்னுக்கு பார்த்தால் தான் தெரியும் என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி. ஒரு வீட்டில் இடம்பெற்ற ஒரு கைது, ஒரு மாடு வெட்டுகின்ற ஒருவரை, சட்டவிரோதமாக மாடு வெட்டுகின்ற ஒருவரை கைது செய்ய சென்ற போலீசாரோடு அந்த வீட்டில் இருந்த பெண்கள் நடந்து கொண்ட விதம், அந்த மாடு வெட்டியவரை வீட்டுக்குள் ஒளித்து வைத்துவிட்டு உள்ளுக்குள்ளே போக விடாமல் அவர்கள் மறைத்து குறுக்கே நின்று கொண்டார்கள். அதனாவே நெல்லியடி பொறுப்பாக இருக்கின்ற போலீஸ் அதிகாரி அந்த கதவை உடைத்து அவரை கைது செய்து கொண்டு சென்றார். ஆனால் அந்த காணொலி வெளியிடப்பட்டது எப்படி என்று சொன்னால், முன்னுக்கும் கத்தரிக்கப்பட்டு பின்னுக்கும் கத்தரிக்கப்பட்டு நடுப்பகுதி மட்டும் அந்த போலீசார் கதவை உதைக்கின்ற காணொலி மட்டுமே வெளியிடப்பட்டிருந்தது. இதனால் போலீஸ் அராஜகம் என்று பலர் பொங்கினோம். நான் கூட அதை எடுத்து வைத்திருந்தேன், செய்தி குறிப்பில் சொல்லுவோம் என்று, ஏனோ தெரியவில்லை தவறி போய்விட்டது. இப்பொழுது போலீசார் ராமநாதன் அர்ஜுனா மீது என்ன செய்ய போகிறார்கள் என்று, அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் மீது ஏற்கனவே இத்தனை வழக்குகள் இருக்கிறது, அவர் மீது இதுவும் இன்னொரு வழக்காக போடப்பட போகிறதா அல்லது நாடாளுமன்ற சிறப்புரிமையை பாவித்து இவர் மீது வழக்கு பதியாமல் விடுவார்களா என்பது போலீசாரை பொறுத்தது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. முழுமையான காணொலி இப்பொழுது போலீஸ் தரப்பால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்கின்ற அதே வேளையில் 2-3 தினங்களுக்கு முன்னர் நான் வெளியிட்ட ஒரு காணொளி, அதாவது வீட்டு பராமரிப்பு வேலைக்கு பிஆருடன் ஆட்களை எடுக்கிறார்கள் என்று நான் தெரிவித்த கருத்து, அதில் உண்மையான தகவல்களை சொல்லியிருக்கிறேன். அதாவது 2750 பேரை மட்டுமே கனடா எடுக்கப் போகிறது. அது உள்ளுக்குள் கொஞ்ச பேரையும் வெளிப்புறத்தில் கொஞ்ச பேரையும் எடுத்துக்கொள்ளப் போகிறது. அதாவது இங்கிருக்கின்ற கனடாவுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலரையும் வெளியால் இருக்கின்ற ஒரு சிலரையும் எடுக்கப் போகிறார்கள்.
அது தனியே இலங்கை மட்டும் அல்ல, முற்றுமுழுதாக அவர்கள் எடுக்கப் போகிறார்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே இன்றும் ஒரு சிலர் எனக்கு தொலைபேசி எடுத்திருந்தார்கள், அண்ணா ஏஜென்ட் கேட்கிறார் இந்த விசா எடுத்து தரலாம் என்று சொல்லி. அப்படி ஏஜென்ட் மூலமாக நீங்கள் எடுக்கின்ற விசா இல்லை, அது புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏமாறப்பட போகிறீர்கள், உங்களை ஏமாற்றப் போகிறார்கள். அந்த விசா எப்படியானதுன்னு சொன்னால் அந்த காணொலி இருக்கிறது, போய் பார்த்து விட்டு வாருங்கள். நீங்கள் ஆங்கிலத்திலே 4th great முடித்திருக்க வேண்டும், அல்லது பிரெஞ்சில் 4th great முடித்திருக்க வேண்டும், தாதிய வேலைக்கு சமனான ஒரு சர்டிபிகேட் வைத்திருக்க வேண்டும், அல்லது முதியோர் பராமரிப்பு தொடர்பான செல்லுபடியான சர்டிபிகேட்ஸ் உங்களிடம் இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்தால் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, கனடாவுக்கு உள்ளுக்குள் இருப்பவர்களை எடுத்த பின் தான் அடுத்த பக்கத்தை பற்றி நாங்கள் யோசிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது உலகளாவிய ரீதியில் பார்க்கப்பட போகிறது, தனியே இலங்கையை மட்டும் குறிவைத்து பார்க்கப்படவில்லை. கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை உங்களது ஏஜென்ட் ஏமாற்றப் போகிறார் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதைவிட 37 வருடங்களுக்கு பின்னர் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு சமய சம்பிரதாயங்களின் பின்னர் மீண்டும் புதைக்கப்பட்டிருக்கிறது. 37 வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யுத்த நிலைமை காரணமாக சாவடைந்த தனது மனைவியையும் குழந்தையையும் தனது வீட்டு வளவிலேயே ஒருவர் குழி தோண்டி புதைத்திருக்கிறார். அதன் பிற்பாடு அவர் இந்தியா சென்று ஐரோப்பிய நாடொன்றுக்கு சென்றிருக்கிறார். ஐரோப்பிய நாடில் வசித்த பின்னர் இப்பொழுது மீண்டும் யாழ்ப்பாணம் வந்து நீதிமன்றத்தில் ஒரு மனுவை கொடுத்து, இப்படி எனக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, எனவே தான் தனது மனைவியின் உடலையும் குழந்தையின் உடலையும் தோண்டி எடுத்து சமய சம்பிரதாயங்கள் செய்து அதன் பின்னர் இடம்பெற வேண்டிய செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டதன் அடிப்படையில் நீதிமன்றம் ஒத்துக்கொண்டதன் அடிப்படையில் அது தோண்டி எடுக்கப்பட்டு சடலம் சமய சம்பிரதாயங்கள் பின்னர் மீண்டும் புதைக்கப்பட்டு இருக்கிறது. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவைக்கும் இவை தொடர்பாக சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.